வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் நடக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு 5ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா எங்கேனாச்சும் போகலாம், எங்கேனா வெளியூர் போகலாம், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதி 3 12ஆம் அதிபதியான புதன், அதுவும் வந்து 5ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை விரும்புவீங்க. ஸோ கொஞ்சம் அம்மாவுக்கும் உங்களுக்குமோ கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது 4ல் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்போது நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருந்து, அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோட செவ்வாயோட சனியுடைய சாரத்தில் போகிற இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் அதிபதி அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து குழந்தைகள் விஷயங்களோ மனக்கசப்புகளோ கொஞ்சம் வாக்குவாதங்களோ பிடிவாதம், அந்த மாதிரி ஒரு எமோஷனல் பிடிவாதம் இருக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆறாம் அதிபதியான குரு உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது வேலையில் வந்து ஒரு சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும். கடன் இதோ வருது, அதோ வருது, அதை தரேன் இதை தரேன் சில இழுபறிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி வந்து 9 7 8ஆம் அதிபதி 9ல் உங்கள் தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்னதாக டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கணவன் மனைவி உறவுலையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சில நேரங்களில் வந்து தேவையில்லாத ஈகோ கிளாஷஸ், நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற ஒரு ஈகோ கிளாஷஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான செவ்வாய். பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய லெவலில் வந்து ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 5க்கு 10 8ஆம் இடமாக வருகின்ற காரணத்தால் பெரிய ரிஸ்க்கு பெரிய முதல் போட்டு வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து நாலில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது ஒரு பெரும் பணம் சொத்துக்கள் மூலியமாக வண்டி வாகனம் மூலியமாக ஒரு பெரும் பணம் கைமாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, நல்லாவே இருக்குது. 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும். சொத்துக்கள் மூலியமாக பெரும் பணம், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உங்களுக்கு முயற்சிகளில் வந்து சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்து சூரியன் 2ஆம் அதிபதியான சூரியன் 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்கள், ஆன்மீக சம்மந்தமான பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயங்கள். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அம்மாக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அது சூரியனும் போது குடும்பத்தில் வந்து அந்த ஒரு டென்ஷனை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக சந்திரன் தசாபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தவங்க செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து ராகு தசாபதினா ராகு வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கார். 8ல் உள்ள ராகு வந்து குருவுடைய சாரத்தில் போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ வெளி மாநிலங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கடக லக்னமாக வந்து குரு தசாபதினு குரு 6ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது வேலையில் வந்து ஒரு கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். சில நேரங்கள் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேலை வேகமாக போகலங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதே நேரத்தில் கடன் சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். பிரயாணங்கள்லையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒத்தி போட்டே போகிற மாதிரி சூழ்நிலைலாம் நிறைய இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அப்பா அப்பா சார்ந்த உறவுகளையும் வந்து கொஞ்சம் வந்து ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடகலக்கணமாக வந்து சனி தசா பார்த்திங்கன்னா சனி வந்து 7 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 9ல் இருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் வரும். கணவன் மனைவி உறவுலையும் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகலகணமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3 4ஆம் அதிபதி நாலில் இருக்கிறது. ஸோ 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும் சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக வந்து கேது தசாபதி கேது 2ல் இருக்கும்போது பார்த்து பேசுவோம், கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம். பழைய லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா இப்போ அது சால்வ் ஆகி அதனால் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் கேது வந்து 2ல் இருக்கும், கொஞ்சம் வெடுக்குன்னு பேசுவீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் சாஃப்டாக பேச முயற்சி பண்ணுங்கள். கடக லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி என்று சுக்கிரன் வந்து 4 11ஆம் அதிபதி 4லே ஆட்சி படத்தோட குருவுடைய சாதனமாக பெரும் பணம், சொத்துக்கெல்லாம் நல்ல பெரும் பணம் வர்றது, வண்டி வாகனம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவலில் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. அந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனுடைய நட்சத்திரம் வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திர காலங்கள் அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த 3 நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம். இன்னொன்று 24 ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கு அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகளும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா 24 ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று 12 ஹவர்ஸ், அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் 1. ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அந்த மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.